Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸில் 2 ஏக்கரா 10 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு மதுரை ரோடும்பாங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. NH மேலேயே 2 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. சூப்பரான land, full and full road பேஸுங்க. Land வந்து பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்குமே இருக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற பைபாஸ் மேலேயே வந்து லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, அதான் லேண்டு. இது வந்து ஒரு ஏக்கர் வந்து 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 10 சென்ட் வருங்க. இந்த மாதிரி பைபாஸ் மேலே லேண்டு வர்றது ரொம்ப சிரமங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் வந்து விற்பனைக்கு வருங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, இதான் லேண்டு. பாருங்க, அங்கே ஆரம்பிக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு பேஸ் வருங்க. பாருங்க, அது வரைக்கும் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாதுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ப்ரைஸுங்க. இது ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குங்க. ரெஸ்டாரண்ட் போகிறதுக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு, பேக்கரி எல்லாமே இருக்குதுங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது சூட்டபிள் ஆகுங்க. பெரிய ஹோட்டல் கட்டுறதுக்குமே இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங் வரைக்கும் வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். சூப்பரான லேண்டுங்க. ஒரு ஏக்கர் வந்து 1.5 கோடி சொல்கிறாங்க. 2 ஏக்கர் 10 சென்ட் இருக்குதுங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. மதுரை பைபாஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. இந்த மாதிரி பைபாஸில் லேண்டே விற்பனைக்கே கிடையவே கிடையாதுங்க இந்த ஏரியாவில். நீங்கள் வந்து விசாரித்து வேணால் கூட பார்க்கலாங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.